வணக்கம். நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்கக்கூடிய கார் என்ன ஆம்னி பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி ஆப்ஷனோட இருக்குங்க. மாடல் பார்த்துட்டிங்கன்னா 2006 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி 2026 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் எடுக்கணும். இதோட ரேட் பார்த்துட்டிங்கன்னா 1,30,000 ரூபா கஸ்டமர் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாம். அம்பாசிடர் மாடல் பார்த்துட்டிங்கன்னா 2002 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. எஃப்சி 2026 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் எடுக்கணும். இதோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 89,000 ரூபா கஸ்டமர் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாம். இந்த கார் எங்கே அமைஞ்சிருக்குன்னா கோபிச்செட்டிப்பாளையம் புதிய கார்ஸில் அமைஞ்சிருக்குங்க. மாருதி 800 மாடல் பார்த்துட்டிங்கன்னா 2007 மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. பியூர் பெட்ரோல், எஃப்சி 2029 வரை கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் எடுக்கணும். இதோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 95,000 ரூபா ஃபிக்ஸ்டு ரேட் சொல்கிறாங்க. இந்த கார் எங்கே அமைஞ்சிருக்குன்னா புதிய கார்ஸில் அமைஞ்சிருக்குங்க. ஆம்னி வேன் மார்க்கெட்லேயே ரொம்ப டிமாண்டான காருங்க. மாடல் பார்த்துட்டிங்கன்னா 2011 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. Pure petrol option, FC insurance ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 2,10,000 ரூபா கஸ்டமர் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாம். நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்கக்கூடிய கார் என்ன ஆல்டோ K10 மாடல் பார்த்துட்டிங்கன்னா 2013 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. Pure petrol option, FC insurance ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 2,65,000 ரூபா சொல்கிறாங்க. இதில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்துட்டிங்கன்னா AC, power steering, omni van petrol plus LPG ஆப்ஷனோட வந்துருதுங்க. மாடல் பார்த்துட்டிங்கன்னா 2007 மாடல், எஃப்சி 2027 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் எடுக்கணும். இதோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 1,29,000 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாம். Omni van petrol plus LPG ஆப்ஷனோட வந்துருதுங்க. மாடல் 2009 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. இதோட ரேட் பார்த்துட்டிங்கன்னா 1,98,000 ரூபா கஸ்டமர் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாம். லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன், TN 36 Gobichettipalayam ரெஜிஸ்ட்ரேஷனில் அமைஞ்சிருக்குங்க. ஸ்விஃப்ட் டீசல் மாடல் பார்த்துட்டிங்கன்னா 2008 மாடல், நாலு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இதில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்துட்டிங்கன்னா AC, power steering, power window ஆப்ஷனோட வந்துருதுங்க. நல்ல குவாலிட்டியான லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 1,93,000 ரூபா கஸ்டமர் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாம்.
ஸ்விஃப்ட் டிசையர் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2013 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. பெட்ரோல் வண்டிங்க. எஃப்சி 28 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் எடுக்கணுங்க. இதோட ரேட் பார்த்துட்டிங்கன்னா 4 லட்சம் கஸ்டமர் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாங்க. AC, power steering, power window வந்துருங்க. வேகனார் சில்வர் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2013 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. பெட்ரோல் வண்டிங்க. எஃப்சி இருக்குங்க. இதோட ரேட் பார்த்துட்டிங்கன்னா 3 லட்சம் கஸ்டமர் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாம். வேகனார் க்ரீன் கலர் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். 2008 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. பெட்ரோல் வண்டிங்க. இதோட ரேட் பார்த்துட்டிங்கன்னா 1.35 கஸ்டமர் சொல்கிறாங்க. எஃப்சி 29 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குங்க. இந்த கார் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதிய கார்ஸுங்க. வேகனார் கார் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். நல்ல ஒரு ரெட் கலரில் இருக்கக்கூடிய காருங்க. இதோட மாடல் பார்த்துட்டிங்கன்னா 2009 மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. பெட்ரோல் வண்டிங்க. எஃப்சி வந்து 29 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குங்க. இதோட ரேட் பார்த்துட்டிங்கன்னா 1.68 கஸ்டமர் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாங்க. இந்த கார் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதிய கார்ஸில் அமைஞ்சிருக்குங்க. வேகனார் பெட்ரோல் வண்டி தாங்க பார்த்துட்டு இருக்கோம். நல்ல ஒரு சில்வர் கலரில் இருக்கக்கூடிய காருங்க. இதோட மாடல் பார்த்துட்டிங்கன்னா 2011 மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க.
பெட்ரோல் வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க. 87,000 கிலோமீட்டர் ஓடிக்கூடிய வண்டிங்க. இதோட ரேட் பார்த்துட்டிங்கன்னா 2.50 கஸ்டமர் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாங்க. இந்த பார்க்கக்கூடிய கார் என்னென்னா அல்டிஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். பெட்ரோல் டீசல் வண்டிங்க. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2010 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. எஃப்சி எடுக்கணுங்க, இன்சூரன்ஸ் எடுக்கணுங்க. இதோட ரேட் பார்த்துட்டிங்கன்னா 4.19 கஸ்டமர் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாங்க. கூடிய கார் என்னென்னா ஸ்விஃப்ட் டிசையர் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். டீசல் வண்டிங்க. இதோட மாடல் பார்த்துட்டிங்கன்னா 2010 மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணுங்க. லெதர் சீட்ஸ் கவர்ஸ் எல்லாம் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு சில்வர் கலரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இதோட ரேட் பார்த்துட்டிங்கன்னா 2.60 கஸ்டமர் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாங்க. ஃபோர்டு ஃபியஸ்டா டீசல் வண்டி தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இதோட மாடல் பார்த்துட்டிங்கன்னா 2010 மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே எடுக்கணுங்க. இதோட ரேட் பார்த்துட்டிங்கன்னா 1.79 கஸ்டமர் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாங்க. இந்த கார் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொதிகை கார்ஸில் அமைஞ்சிருக்குங்க. ஜென் பெட்ரோல் வண்டி தாங்க பார்த்துட்டு இருக்கோம். 2004 மாடலுங்க. அஞ்சு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. எஃப்சி வந்து 29 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் எடுக்கணுங்க. 1.19 ரேட் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாங்க. இந்த கார் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொதிகை கார்ஸில் அமைஞ்சிருக்குங்க. மகேந்திரா மேக்ஸிமோ தாங்க பார்த்துட்டு இருக்கோம். 2013 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. டீசல் வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே எடுக்கணுங்க. இதோட ரேட் பார்த்துட்டிங்கன்னா 1.60 கஸ்டமர் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாங்க. இந்த வண்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னா பொதிகை கார்ஸில் அமைஞ்சிருக்குங்க. பொலிரோ எக்ஸ்எல்எஸ் டீசல் வண்டி தாங்க பார்த்துட்டு இருக்கோம். 2004 மாடலுங்க. ஆறு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இதோட எஃப்சி இன்சூரன்ஸ் எஃப்சி எடுக்கணுங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 2026 மார்ச் வரைக்கும் இருக்குதுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1.75 கஸ்டமர் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாங்க. இந்த கார் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொதிகை கார்ஸில் அமைஞ்சிருக்குங்க. வீடியோவில் பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னா டோஸ்ட் எல்எக்ஸ் டீசல் வண்டி தாங்க பார்த்துட்டு இருக்கோம். 2012 மாடலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே எடுக்கணுங்க. இதோட ரேட் பார்த்துட்டிங்கன்னா 3.33 கஸ்டமர் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாங்க. இந்த வண்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னா பொதிகை கார்ஸில் அமைஞ்சிருக்குங்க. வீடியோவில் பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னா மகேந்திரா மேக்ஸிமோங்க. டீசல் வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே எடுக்கணுங்க. இதோட ரேட் பார்த்துட்டிங்கன்னா 2.20 கஸ்டமர் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாங்க. இந்த வண்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொதிகை கார்ஸில் அமைஞ்சிருக்குங்க. வணக்கம். நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்கக்கூடிய கார் என்னென்னா சாண்ட்ரோ. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2002 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. பெட்ரோல் வண்டிங்க. நல்ல ஒரு ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே எடுக்கணுங்க. இதோட ரேட் பார்த்துட்டிங்கன்னா 37,000 கஸ்டமர் சொல்கிறாங்க. இந்த கார் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொதிகை கார்ஸ். கார் என்னென்னா ஆல்டோ தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2005 மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. பெட்ரோல் வண்டிங்க. எஃப்சி பார்த்துட்டிங்கன்னா 2026 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் எடுக்கணுங்க. இதோட ரேட் பார்த்துட்டிங்கன்னா 82,000 கஸ்டமர் சொல்கிறாங்க.
நல்ல ஒரு ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய காருங்க. சீட் கவர்ஸ் எல்லாம் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த கார் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதிய கார்ஸில் அமைஞ்சிருக்குங்க. எட்டியாஸ் லிவா ஜிடி தாங்க பார்த்துட்டு இருக்கோம். நல்ல ஒரு ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. 2012 மாடல், 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. டீசல் வண்டிங்க. எஃப்சி பார்த்துட்டிங்கன்னா 27 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் பார்த்துட்டிங்கன்னா 26 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குங்க. 1,30,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இதோட ரேட் பார்த்துட்டிங்கன்னா 3.50 கஸ்டமர் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாங்க. மாருதி 800ங்க. இதோட மாடல் பார்த்துட்டிங்கன்னா 2008 மாடல், 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. பெட்ரோல் வண்டிங்க. எஃப்சி பார்த்துட்டிங்கன்னா 2030 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் பார்த்துட்டிங்கன்னா 2026 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குங்க. இதோட ரேட் பார்த்துட்டிங்கன்னா 1.30 கஸ்டமர் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாங்க. இந்த கார் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதிய கார்ஸில் அமைஞ்சிருக்குங்க. வீடியோவில் பார்க்கக்கூடிய கார் என்னென்னா மாருதி 800 ரெட் கலர் வண்டி தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இதோட மாடல் பார்த்துட்டிங்கன்னா 2001 மாடலுங்க. 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. பெட்ரோல் வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே எடுக்கணுங்க. இதோட ரேட் பார்த்துட்டிங்கன்னா 59,000 கஸ்டமர் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாங்க. இந்த கார் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதிய கார்ஸில் அமைஞ்சிருக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் பார்க்கக்கூடிய கார் என்னென்னா ஆம்னி தாங்க பார்த்துட்டு இருக்கோம். மார்க்கெட்லேயே டிமாண்டான வண்டிங்க. புதிய கார்ஸில் பார்த்துட்டிங்கன்னா 5 வண்டி இருக்குதுங்க ஆம்னி. இந்த வண்டியோட மாடல் பார்த்துட்டிங்கன்னா 2007 மாடல், 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. பெட்ரோல் வண்டிங்க. எஃப்சி பார்த்துட்டிங்கன்னா 2027 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் எடுக்கணுங்க. இதோட ரேட் பார்த்துட்டிங்கன்னா 1.19 ஃபிக்ஸ்டு ரேட்டாக சொல்கிறாங்க. இந்த கார் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதிய கார்ஸில் அமைஞ்சிருக்குங்க. நன்றி, வணக்கம். நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்கக்கூடிய கார் என்னன்னா ஆல்டோ LXI petrol வண்டி தாங்க பார்த்துட்டு இருக்கோம். நல்ல ஒரு பிளாக் கலரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இதோட மாடல் பார்த்துட்டிங்கன்னா 2008 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. எஃப்சி பார்த்துட்டிங்கன்னா 2028 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் 2026 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குங்க. இதோட ரேட் பார்த்துட்டிங்கன்னா 1.30 கஸ்டமர் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாங்க. இருக்கக்கூடிய கார் என்னன்னா மாருதி 800 LPG வண்டி தாங்க பார்த்துட்டு இருக்கோம். 2009 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. எஃப்சி பார்த்துட்டிங்கன்னா 2029 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் எடுக்கணுங்க. அதோட ரேட் பார்த்துட்டிங்கன்னா 1.29 கஸ்டமர் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாங்க. மாருதி 800 LPG வண்டி தாங்க பார்த்துட்டு இருக்கோம். 2000 மாடலுங்க. 4 ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. நல்ல ஒரு இங்க் ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. எஃப்சி எடுக்கணுங்க. இதோட ரேட் பார்த்துட்டிங்கன்னா 65 கஸ்டமர் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாங்க. இந்த கார் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதிய கார்ஸில் அமைஞ்சிருக்குங்க. நன்றி, வணக்கம்.